அனைவருக்கும் வணக்கம் முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது சிதப்பத்தியும் மேலும் சூரிய கிரகணத்தின் போது நாம் செய்யக்கூடியவை என்ன செய்யக்கூடாதவை என்ன என்பதை பற்றியும் மேலும் சில கூடுதல் தகவலை நம்ம வீடியோ பார்க்கிறோம் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்றதுக்கு இப்பதான் நம்ம சேனலுக்கு கூடவே பிரச்சனைக்குங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் முதலாவதாக சூரிய கிரகணம்னா நம்ம சந்திரன் பூமி சூரியனை சுற்றி வரும் நிலையில் சூரியன் பூமி இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியன் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கப்படும் நிகழ்விற்கு சூரிய கிரகணம் என்ற பெயர் கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை கிரகணத்தின் போது நாம் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்கவும் கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி கத்திரிக்கோள் உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது கிரகண சமயத்தில் சண்டை வாக்குவாதம் அவதூறு சொற்களை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் எனவே இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தை வெறும் கண்ணில் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் கிரகணம் நடக்கும் நேரத்தில் வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்க வேண்டும் கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போதான் சாப்பிட வேண்டும் கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை கிரகண சமயத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்திய தோத்திரங்கள் சிவபுராணம் சொல்லலாம் முடியாதவர்கள் ஓம் நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லலாம் கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிக ஏற்ற நேரமாகும் சூரியன் பூமி நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கூட்டில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள் கருத்துகள் சிந்தனைகள் ஒன்று கூடுவதற்கான நேரமாகும் அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர் கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கும் பாத்திரத்தில் போட்டு வைக்க வேண்டும் கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்யவும் பிறகு கல்லுப்பு போட்ட தண்ணீரில் குளித்து சுவாமி படங்களை சுத்தம் செய்து விலக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும் அடுத்ததாக ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் ஏற்படுமா நாசா விளக்கம் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி உலகம் முழுவதும் சூரிய கிரகணம் ஏற்பட்டு ஆறு நிமிடங்களுக்கு இருள் சூழ்ந்து விடும் என்று தகவல் பரவி வருகிறது ஆனால் இது நூறு வருடங்களுக்கு பிறகுதான் நடக்கும் என்றும் கூறப்படுகிறது ஆனால் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி எந்த இருளும் சூழாது என நிபுணர்கள் கூறுகின்றனர் நாசாவின் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி ஒரு முழு சூரிய கிரகணம் நிகழ உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் நிகழாது என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அன்றுதான் முக்கியமான சூரிய கிரகணம் நிகழ உள்ளது என்று தெரிவித்துள்ளனர் நன்றி வணக்கம்